வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய தையல் பாடம் பேக் ஓபன். அதாவது அந்த காலத்தில் காலேஜ் பசங்க, சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாமே பேக் ஓபன் தான் ஃபேஷன். அந்த பேக் ஓபன் எப்படி அழகாக ஈஸியாக சுலபமாக கற்றுக்கலான்றதை பார்ப்போம். பேப்பர் கட்டிங் தெளிவாக இருந்தால் தான் நம்ம வந்து துணியிலையும் தெளிவாக கட் பண்ண முடியும். இப்போது நம்ம நார்மலாக வந்து ப்ளவுஸ் வந்து க மெஷர் பண்ணி ஃபோல்ட் கட் பண்ணுவோம். எப்படி டபுளாக ஃபோல்டு பண்ணி இந்த மெத்தடில் தான் நம்ம ப்ளவுஸ்க்கு எடுப்போம் இல்லைங்களா? இப்போ இங்கே ஒரு டயக்ராம் போடுறேன். இந்த இந்த இடம் வந்து ஃபோல்டு மடிப்பு. இப்படி தான் நம்ம ப்ளவுஸு ஃப்ரண்ட்டும் பேக்கும். நான் எப்போவுமே சொல்வேன், ஒரே மாதிரி நீங்கள் எடுக்கணும் ஃப்ரண்ட்டும் பேக்குன்ட்டு. இப்படி நம்ம எடுத்துடுறோம். ஒரு பீஸை வந்து பேக்குக்கும் ஒரு பீஸை வந்து ஃப்ரண்ட்டுக்கும் நம்ம எடுத்துக்கிறோம். இதில் டூ பீஸு. என்னுடைய பழைய வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி ப்ளவுஸ் வந்து மெஷர் பண்ணுறது அளவு முறையில் ன்ட்டு நான் கொடுத்துருக்கேன். ஒரு ப்ளவுஸ் போட்டு எப்படி மெஷர்மெண்ட் பண்ணி நம்ம கட் பண்ணுறதுன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நம்ம ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி இதில் இருக்கிற மாதிரி நம்ம ஃபோல்டு பண்ணி ஃபுல் லென்த்து கீழே டூ இன்ச்சஸ் விடுறோம். ஆமோல் நெக் பீஸ் எல்லாம் நம்ம ட்ரா பண்ணுறோம். அதில் டூ பீஸில் ஒன் பீஸ் வந்து நம்ம எதுக்கு எடுத்துக்கிறோன்னா, ஒன் பீஸ் வந்து பேக் அண்ட் ஒன் பீஸ் வந்து ஃப்ரண்ட்டு. இதில் கட்டிங் எதில் வைக்கிறோன்னா ஃப்ரண்ட்டில் தான் வைக்கிறோம். ஆனால் பேக் ஓபன் ப்ளவுஸில் வந்து ஃப்ரண்ட்டில் வைக்காமல் பேக்கில் வந்து நம்ம கட்டிங் வைக்கணும். பேக் சைடு வந்து நம்ம கட்டிங் வைக்கணும். அதுதான் பேக் ஓபன் ப்ளவுஸுன்னு சொல்லுவோம். பேக் ஓபன் ப்ளவுஸுக்கு இது வந்து ஃப்ரண்ட்டு முன்பக்கம் பகுதி. இதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா பேக் ஓப்பனில் முன்பக்கத்தில் வந்து கட்டிங்கு வராது. நமக்கு இந்த பெல்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து நம்ம பெல்ட்டை வந்து மார்க் பண்ணுவோம். எப்பவுமே நான் சொன்னேன் ஃபோர் இன்ச்சஸ், இங்கே வந்து ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் இல்லைன்னா மூணே முக்கால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இப்படி கொண்டு வந்துட்டிங்கன்னா கட் நீங்கள் கட் பண்ணிடணும். எதை கட் பண்ணணும், இந்த கர்வ் மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்து இந்த side side armhole neck shoulder neck இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ இது ஒரு பீஸ், இது ஒரு பீஸு, பெல்ட்டு ஒரு தனியாக கிடைச்சிருதுங்களா. இப்போ சென்ட்ரல் டாட்டு நான் எப்போவுமே இந்த இடத்துல இருந்து த்ரீ ஃபோர் ஃபைவ் த்ரீ ஃபோர் ஃபைவ் சென்டரில் வந்து த்ரீ இன்ச்சஸ் வச்சுட்டு ஒன் இன்ச்சஸ் ஒன் இன்ச்சஸ் விட்டுறதை விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதை சென்டரில் ஜாயின் பண்ணி முக்கோண ஷேப்பில் இந்த டாட்டு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். இதில் இந்த டாட் மட்டும்தான் நமக்கு தேவை, வேறு எதுவுமே தேவையில்லை. பட்டன் பெட் பெல்ட் இருக்கு இல்லைங்களா, பெல்ட்டை அது கட் பண்ணாமல் அப்படியே நம்ம இப்படி எடுப்போம். பெல்ட்டை கட் பண்ணி நம்ம பெல்ட்டு ரெடி பண்ணும்போது இந்த மாதிரி பெல்ட்டை டூ பீஸ் வந்து கட் பண்ணுவோம் இல்லைங்களா. இது வந்து சிங்கிளாக ஒன் பீஸ் தான் கட் பண்ணணும். ஒரு பீஸு ஒன் பீஸ் வந்து இப்படி கட் பண்ணி அப்படியே நீங்கள் இதில் வந்து ஸ்டிச் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு டாட் மார்க் பண்ணிவிட்டு பெல்ட்டை ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பேக் சைடு ஃப்ரண்ட்டில் எப்படி நம்ம பட் பட்டன் பட்டி வைக்கிறோமோ இந்த கழுத்து வளைவில் ரெண்டாக மடிச்சுட்டு கட் பண்ணிக்கணும். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு பேக்கில் நீங்கள் ஃப்ரண்ட்டில் பட்டன் பட்டி வைக்கிற மாதிரி பேக்கில் அதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பட்டன் பட்டி வைங்க. பட்டன் பட்டிக்கு டூ இன்ச்சஸ் ப்ளவுஸோட பட்டன் பட்டியோட லென்த்து எடுத்து உயரம் எடுத்து நீங்கள் பட்டன் பட்டி வைக்கணும். ரெண்டு பக்கமும் இதில் வந்து பேக்கில் வந்து one piece two piece centre cut பண்ணி பட்டன் பட்டி வச்சிடணும். அடுத்து ஷோல்டருக்கு ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு பட்டன் பட்டி வச்சுட்டு இதில் பெல்ட்டு வச்சுட்டு ஸ்லீவ் எப்போவுமே ஷார்ட்டாக தாங்க எடுக்கணும். பேக் ஓப்பனுக்கு ஷார்ட்டாக வந்து என்ன ஃபைவ் அண்ட் ஆஃப் சிக்ஸ் இன்ச்சஸ்க்குள்ளே தான் ஸ்லீவோட லென்த்து இருக்கணும். எப்போவும் நான் சொல்கிற மாதிரி ஸ்லாண்டிங் போட்டு ஒன் சென்டிமீட்டர் மேலே ஒன் சென்டிமீட்டர் கீழே சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணி இப்படி கர்வ் பண்ணிங்கன்னா ஸ்லீவில் வந்து சுருக்கங்கள் இல்லாமல் கரெக்டாக வரும். இந்த ஸ்லீவை நீங்கள் ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு ஸ்லீவை ஜாயின் பண்ணிவிடுங்க. இந்த பட்டி இதில் பெல்ட்டு ஜாயின் பண்ணிடுறோம். இதுக்கு வந்து கீழே வந்து பட்டி ஜாயின் பண்ணணும் இல்லைங்களா. இந்த மாதிரி திக்காக இருக்கணும், இப்படி ஸ்ட்ரைட்டாக வரும். பெல்ட்டுக்கு வந்து த்ரீ இன்ச்சஸ் அகலம், இடுப்பு சுற்றளவு பேக்குக்கு எவ்வளோ இருக்கோ அதோட நீளம் வச்சுட்டு இதை அப்படியே ஜாயின் பண்ணிடுங்க. ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு பேக்கில் ஜாயின் பண்ணி நீங்கள் அப்படியே ஃபோல்டு பண்ணணும். இந்த இடத்துல வந்து மூணு இன்ச்சஸ், நம்ம த்ரீ இன்ச்சஸ் அகலம்னா ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் இந்த இடத்துல இருக்கணும். அப்படியே ஃபோல்டு பண்ணி சின்னதாக மடித்து ரெண்டாக மடிக்கலாம். இல்லை நாலு இன்ச்சஸ் எடுத்து கூட இங்கே டூ இன்ச்சஸ் வர மாதிரி பண்ணிவிட்டு மிச்சத்தை நீங்கள் ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஃபோல்டு பண்ணி உள்பக்கமாக ம ஒரு சின்ன மடிப்பு ஒரு சென்டிமீட்டருக்கு மடித்து இன்னொரு மடிப்பு மடித்து நீங்கள் தைக்கணும். ஆக மொத்தம் இந்த பக்கம் டூ இன்ச்சஸ் நம்ம எப்போவுமே அளப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தான். அடுத்து வந்து நெக்குக்கு கிராஸ் பீஸ் வச்சு தைக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஈஸியாக சுலபமாக பேக் ஓபன் கட்டிங் எப்படி பண்ணுறதுன்ட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸ்டிச் பண்ணுற மெத்தடும் ரொம்ப ஈஸி தான். நான் தெளிவாக நான் இதில் சொல்லி கொடுத்துட்டேன். இது ஃப்ர ஃப்ரண்ட்டு Back, sleeve, belt. Cross piece எடுக்கணுன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்படி கிராஸாக ஒன் இன்ச்சஸ் அகலத்தில் நீங்கள் கிராஸாக கழுத்தோட சுற்றளவுக்கு நீங்கள் கிராஸ் பீஸ் எடுத்துக்கணும். அப்போ தான் கழ நெக்குக்கு ஷேப் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் ஃபேஷன் டிசைனிங் ப்ளவுஸு தான் நியூவாக நியூ மெத்தடு நியூ மாடல் ஒன்று சொல்லிக் கொடுக்க போகிறேன். தவறாமல் என்னுடைய Chinna Kurippu சேனலை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய டிப்ஸ் வந்து நடுவில் சொல்லுவேன், கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரும். நன்றி.